யோகம் மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி blood circulation, இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கான ஒரு புள்ளி. ரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லாதனால தான் பல பேருக்கு வந்துட்டு உடம்புல வலிகள் அதிகமாக இருக்குது. அதன் மூலியமாக தங்களுடைய பணிகளை வந்துட்டு சிறப்பாக வந்து செய்ய முடியாமல் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து நாம் உண்ணக்கூடிய உணவு வந்துட்டு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம சரியான உணவுகளை, பாரம்பரிய முறையிலான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு வராது. காலம் மாற மாற உணவு முறைகளும் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த உணவு முறையினுடைய மாற்றம் நாடி நரம்புகள் 72,000க்கும் போகக்கூடிய இரத்த ஓட்டம் ஆங்காங்கே வந்துட்டு தேங்கி நிற்குது. அப்போ அந்த blood circulation அப்படின்றது வந்துட்டு மோசமாக இருக்கிறனால தான் வலிகளும் அடைப்புகளும் ஏற்பட்டு ஒரு துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கு. எனவே இதிலிருந்து நாம் வந்து மீண்டு வர்றதுக்கு வந்துட்டு இந்த ஒரு தூண்டல் முறை சிறப்பாக இருக்கும். அதில் முதல்ல வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய வலது இடது கைகள் இருக்கு. இதில் வந்துட்டு இருக்கக்கூடிய புள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட அந்த பள்ளத்தில் வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து மேல் நோக்கி இது போல் வந்து ஒரு 20 முதல் 40 முறை இந்த புள்ளியை வந்துட்டு இயக்கணும். இந்த புள்ளியை இயக்கும் போது மேல் நோக்கி வந்துட்டு நாம் வந்து இதை வந்து தள்ளுறோம். கை வந்துட்டு நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் வந்துட்டு இருக்கணும். ஏன்னா அப்படி மடக்கி வச்சுக்கிட்டு தள்ளினாக்கும் அந்த circulation வந்து ப்ராப்பராக இருக்காது. இந்த இடத்துல இருந்து பண்ணும்போது இந்த கை வந்து நீட்டிகிட்டு இருக்கணும், அல்லது மற்றவங்களை வந்து செய்து விட சொல்லணும். இந்த கை வந்துட்டு செய்து முடித்த பின்னாடி 10 முதல் 15 முறை பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு செய்யணும். நம்ம மூச்சு காற்றை உள்ளே இழுத்து விடும் பொழுது அங்கே ரத்த ஓட்டத்தையும் வந்துட்டு சீராக்கம் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய இதயத்திலிருந்து ரத்தத்தை வந்து பல பகுதிகளுக்கும் கடத்தக்கூடிய சக்தியை கொடுக்கறது வந்து நுரையீரல். அந்த நுரையீரலுக்கு சக்தி கொடுக்க நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது அது அந்த தடைகளை வந்து நீக்குவதற்கு ஏதுவாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்து 10 முதல் 15 முறை மூச்சு பயிற்சி செய்த பிறகு மீண்டும் வந்து அடுத்த கையை எடுத்துட்டு வந்துட்டு அங்கேயும் அதே போல் கையை நீட்டி வச்சுட்டு அந்த இடது பக்கம் சொன்ன அதே இடத்துல வந்துட்டு திரும்ப வலது புறமும் வந்துட்டு புள்ளியை வந்துட்டு நாம் வந்து இயக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 20 முதல் 40 முறை செய்யணும். காலை மாலை இருவேளையும் செய்யலாம். இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது வந்துட்டு ரத்த ஓட்டம் சீராக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இங்கே வந்து நம்ம செய்து முடித்த பிறகு வந்துட்டு மீண்டும் ஒரு 10 முதல் 15 முறை மூச்சு பயிற்சி வந்து செஞ்சுட்டு இந்த புள்ளியை வந்துட்டு ஏகி பார்த்து பலன் பெறுங்கள். மீண்டும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.